வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வேலைவாய்ப்பு ஒரு லீடிங் மேனுஃபேக்சரிங் செக்டாரில் தான் கரண்ட்டாக ஜாப் ஓப்பனிங்ஸ் போயிட்டுருக்கு. இந்த வேலைவாய்ப்பில் யார் யார் கலந்து கொள்ளலாம், என்ன கல்வி தகுதி, மற்ற விவரங்களை ஃபுல்லாக வாங்க இந்த வீடியோவில் தொடர்ந்து பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கான ரெகுலர் ஜாப் அப்டேட் உடனுக்குடன் நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஜெண்டர் கேட்டகரி பொறுத்த வரைக்கும் மேல் அண்டு ஃபீமேல் இருபாலருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் என்ன படிச்சிருக்கணும் பார்த்தீங்கன்னா, டென்த்து முடித்தவங்க, twelfth, I T I, diploma, B E and Any degree முடித்தவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். கம்பெனியோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா கருமாத்தம்பட்டி, அதாவது Coimbatore லொக்கேஷனில் தான் உங்களுக்கான ஒர்க் லொக்கேஷனாக இருக்கும். ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் பதினெட்டு வயசுலேருந்து முப்பத்தி ரெண்டு வயசுக்குள்ள இருக்கிறவங்க இந்த வேலைவாய்ப்புக்கு முயற்சி செய்யலாம். எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஃப்ரெஷராக இருந்தாலும் சரி, இல்லை ஆல்ரெடி ஆட்டோமொபைல் செக்டார் மேனுஃபேக்சரிங் கம்பெனியில் ஒர்க் பண்ணி எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்டும் இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். உங்களுக்கான நேச்சர் ஆஃப் ஒர்க் பொறுத்த வரைக்கும் மிஷின் ஆப்ரேட்டர், குவாலிட்டி இந்த டிபார்ட்மெண்ட்டில் தான் உள்ளே ஒர்க் பண்ண போகிறீங்க. உங்களுக்கான ஷிஃப்ட்டு பொறுத்த வரைக்கும் ஏபிசி மூணு ஷிஃப்ட்டு ரொட்டேஷனில் ஒர்க் பண்ண போகிறீங்க. ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் எயிட் ஹவர்ஸ் ஷிஃப்ட்டில் தான் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுக்கான சம்பளம் பொறுத்த வரைக்கும் உங்களுடைய qualification, fresher, experience, over time, incentive, attendance bonus இதெல்லாம் சேர்த்து பதினாறாயிரம் ரூபாயிலிருந்து இருபத்தேழாயிரம்குள்ளே உங்களுடைய மாத சம்பளமாக இருக்கும். பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரைக்கும் ஒர்க்கிங் டேத்தில் ஃபுட்டு கொடுத்துட்றாங்க. லோக்கல் கேண்டிடேட்க்கு நியர்பை ஏரியாவுக்கு டிரான்ஸ்போர்ட் வசதியும் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. இது போக சேஃப்டி ஷூ அண்டு யூனிஃபார்ம் ஃப்ரீயாகவே கம்பெனிஸ்லேருந்து கொடுத்துட்றாங்க. இந்த ஜாப் ரிலேட்டடாக வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா டிஸ்பிளேல உங்களுடைய மொபைல் நம்பர் ஷோ அது பார்த்தீங்களா, அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணிவிட்டு மற்ற டீட்டெயில்ஸ்னால் கிளியராக கேட்டுக்கோங்க. ஆஃப்டர் நீங்கள் இமிடியேட்டாக ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இந்த வேலைவாய்ப்பு ஃபுல் அண்ட் ஃபுல் அண்ட் இலவச வேலைவாய்ப்புனால உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராவது Coimbatore இல் வேலை தேடிட்டு இருந்தால் இந்த வேலைவாய்ப்பு தகவலை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.